கொஞ்சம் தள்ளி வைங்க சார். மாடு ரைட்டு சிறந்த ஓட்டு வீரர் வெற்றி பெற்றார்.
ஏய் பேசாம இரு, பேசாம இரு, போயிரு மாடு.
சார் கொஞ்சம் கேப் மட்டும் கொடுக்காதீங்க டாடா சைடுல.
பவுடர்லாம் போடாதீங்கப்பா. மாட்டா
சார் இரிகேஷன் ரெஸ்ட்ரிக்ட்லாம் பண்ணாதீங்க, பவுடர் போடாதீங்க, குங்குமம் கொட்டாதீங்க, கொம்புல என்ன போடாதீங்க.
ஆயிரம் மாதிரி வருது. ஏய் ஆளை நோண்டாத, மாடு போயிரு, மாடு போயிரு.
ஒரு நிமிஷம் அண்ணே, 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 அடுத்த மாடு ஒரு அண்டா கொடுங்க.
ஏய் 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 பேசாம இரு.
வீரர் வெற்றி பெற்றா வீரர் கொடுங்க.
டீச்சர்லாம்
அடுத்த மாடு வடசேரிப்பட்டி தண்டியர் பிரதேச ஆர் வெள்ளைச்சாமி மாடு, தூண்டி கருப்பர் கோயில் மாடு.
ஓட்டை பார்த்தா கொடுக்க மாட்டாங்கடா, அதை பார்த்தா கொடுக்க மாட்டாங்க.
தொட்டு பாரு, சும்மா கிண்டி கிழங்கு எடுத்து கூட தொட்டு. அஞ்சா நெஞ்சம் அன்பு தம்பி வெங்கட் மாடியா, வெங்கட் மாடு.
அந்த இடத்துல இருந்து தெரியல, பெண்ட் எடுத்து வருதுங்களா?
ஏன்னா மாடு வச்சுக்கோங்க, தள்ளி போவாங்க. சிவப்பட்டி எம்பிகே ரங்கராஜ் கொண்ட மாடு, கீழே இருப்புக்கடை ராஜேந்திரன் மாடு, மிஸ்டர் ஒயிட். காத்த போர் பொதுமக்கள் சார்பாகவும் கோடான கோடி நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
அது பாரு, அங்கிட்டு ஓட போதுடா.
இந்த விழாவினை இவ்வளவு நேரம் அலங்காரம் விட்டு பிடாரியை வழிபட்டு இந்த விழாவை வீரா வருஷா மாடுப்பா.
மாடு இங்கே தான் வருது.
மாட்டின் பெயர் பாத்தன்சியா. பாத்தன்சி மாட்டை பிடிச்சா அண்டா தொட்டு பாரு.
இந்த பிள்ளை தான் உட்கார வரானே, உட்காந்துனா மாடு அங்கே போயிடுச்சு.
மாடு பாத்து கொடுங்க. தலைவரே, தலைவரே, வெளியே போடு.
ஏய்
அண்ணா சொன்னாதான் கொடுக்கணும். இங்க பாத்துக்க, மைக்க பாத்துக்க. அண்ணா இந்த மாடு சிறந்த மாடு, பேர் சொல்லுங்க அண்ணா. சூப்பர் ஓட்டியா, சூப்பர் தன்னாசி அந்த மாடு, தன்னாசி அந்த மாடு சூப்பர் ஓட்டு. பாப்பா என்ன வரைக்கும் போதான்னு பாப்பா. ரைட் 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 ரைட். வீரன் வெற்றி பெற்றாரியா, சூப்பர்யா. வீரனுக்கு அண்டா குடியா, வீரனுக்கு அண்டா குடு.
ஏய் இங்கே முனிமந்தில் அவுக்க போறாங்கடா அந்த மாதிரிலாம் முனிமந்தில் நீ அவுக்க போறாங்க. அங்கே வாழ மணி, இங்கே உட்காந்துரு, நீ வந்துடாத, சாட்டிடு.
சிறந்த புளியக்காரியா, புளியக்காரனுக்கு வாழ்த்துக்களையா. ரைட்டு. அடுத்த உடைய மலவனப்பட்டி டிரைவர் பாட்டி மாடு பேர் மருது. மருது வெற்றி பெற்றது, மருது வெற்றி பெற்றது.
தேங்காய் நாரை கொஞ்சம் பரவி போடுங்க.
அண்ணா மத்திய கொஞ்சம் பரப்பிடுங்க விழா கமிட்டி.
தேங்காய் நாரை கொஞ்சம் பரப்பி போடுங்க.
ஏய் இங்கே அங்கே கண்ணு ஊட்டி வருதுடா மணி,
அண்ணா மத்திய கொஞ்சம் பரப்பிடுங்க. பசுமலைப்பட்டி ஏபிஆர் ராஜ் டிரைவர் மாடு ஐயனார்.
ஏறுறா மணி. சொன்னால ஆள் சொல்ல அங்கே வருது பாரு, லாஸ்ட்ல வருது
கொஞ்சம் அதிகமா இருக்கு பாருங்க.
சார் நடுவுல கொஞ்சம் மஞ்சி நிறைய இருக்கு, விழா கமிட்டி கொஞ்சம் பரப்பிடுங்க.
பாரு கண்ணு ஊட்டி.
தம்பி ஊர் மாடெல்லாம் அவுத்தாச்சு. இதுல உள்ள மாடு கொண்டு போக கூடாது. அங்க அங்க கேட் இருக்குல்ல, அங்க கொண்டு போ, அங்க கொண்டு போ. இதுல அனுப்ப முடியாது, அங்க கேட்டு கொண்டு போ.
சார் கொஞ்சம் நிப்பாட்டுங்க, வாடிவாசல் நிப்பாட்டுங்க.
தம்பி ஊர் மாடு அவுத்தாச்சு. இனிமே இங்க இருந்து மாடு அலோவ் பண்ண முடியாது. நீ அந்த மாடு திருப்ப
மாடு கட் பண்ணாதீங்க.
கெட்ட மாடு வருதுடா.
மாடு மாடு வருது பாரு, மாடு வருது பாரு.
அருவா வீட்டு ஆளுங்க கொஞ்சம் தூக்குங்கண்ணே. கமிட்டி உள்ள நிக்கிறதுல நடுவுல நான் சொல்லும் போது கட் பண்ணுங்க. மாடை
நீ போடா டேய்.
கழுத்து கயிறை முதல்ல கட் பண்ணுங்க. அப்புறம் மூச்சு ஆபத்து. தயவு செஞ்சு கழுத்து கயிறை கட் பண்ணிடுங்க.
அது பார்த்து தெரியல எப்படி போகுது.
மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன் வருது பாரு. மாடு ரிட்டர்ன்.
இங்க சொன்னதுக்கு அப்புறம் அண்டா. ஆ ஓகே.
துண்டு போச்சுடா.
அந்த பையனுக்கு
மாடு மாடு மாடு.
அந்த துண்டு போய் அந்த துண்டு போயிட்டுடா.
சிறப்பு பரிசு வாங்கியா. மாவட்டத்தினுடைய மாவட்ட கழக செயலாளர் வழங்கக்கூடிய சிறப்பு ரொக்க பரிசு.
எடுத்துட்டு வந்துட்டான்டா போயிட்டு ஒருத்தன்.
அந்த மாடு தென்னலூர் முத்து பிரதேச மாடியா தளபதி தொட்டு பாரு. தளபதி மாடு தொட்டு ஆடு. ஆனா பவுடர் மட்டும் போடாதீங்க. மாடு சூப்பர் மாடுங்க. மாடு வெற்றி பெற்றது. பவுடர் மட்டும் போடாதீங்க தயவு செஞ்சு.
அவனை தாண்டா விரட்டுது.
மாட்டுக்கு அண்டா வாங்கிக்கங்கண்ணே, அண்டா வாங்கிக்கங்கண்ணே, அண்டா வாங்கிக்கங்கண்ணே. செல்லாண்ணே பாத்து பாத்து அண்டா கரெக்டா கொடுத்துரு. எல்லா சிறப்பு மாட்டுக்கும் கேகேசி வழங்கக்கூடிய ரொக்க பரிசு காத்துக்கு. பேப்பர் பேப்பர் கொடுங்க அண்ணே, பேப்பர் கொடுங்க அண்ணே. அண்ணே பேப்பரை ஃபர்ஸ்ட் கொடுங்க தயவு செஞ்சு.
வருது பாரு சவலை.
எல்லாம் அந்த மாடுகிட்ட தான் ஏறப்போகுது.
சிறந்த மாட்டுக்கு சிவப்பட்டி ராஜா வழங்க வெள்ளி காசு இருக்குப்பா. சிறந்த மாட்டுக்கு அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றது. அண்டா கொடுத்துருங்க, மாட்டுக்கு அண்டா கொடுத்துருங்க. சிறந்த மாட்டுக்கும் சிறந்த மாடுபிடி வீரனுக்கும் மாவட்ட செயலாளர் வழங்கக்கூடிய சிறப்பு ரொக்க பரிசு காத்திருக்குப்பா. சிவப்பட்டி எக்ஸ் கவுன்சிலர் நாகராஜுக்கு வந்த மாடு. முரட்டு சோழாம்பட்டி பிரவீன் தேவர் மாடுப்பா.
குட்டை பாயுது பாரு.
பி கே அப்புரு தொட்டு பாரு மாடு.
அண்ணே உட்காந்து.
பி கே அப்புரு முரட்டு சோழாம்பட்டி பிரவீன் தேவர் மாடு. ஆடாடா ரோசா அப்ப கொடுங்க போதியா.
அதான் வேடிக்கையில தடை பண்றீங்களே
பா.
சிவப்பட்டி எக்ஸ் நாகராஜனுக்கு வந்த மாடு.
வீர விளையாட்டு.
காட்டுக்கோட்டையன்பட்டி பி சிவான மாடுப்பா. சிவான மாடு நம்மளே மாறுது. மாட்டை தொட்டு பாரு. ரங்கராஜ் கோனார் குரூப்ஸ் வழங்கக்கூடிய குற்ற பரம்பரை மருது மாடு. சிறந்த மாடு உள்ள நிக்குது. அடாடாடாடா மாயையா மாட்டை தொட்டு பாரு. சங்கிலி மாயன் மாட்டோட பேரு சங்கிலி மாயன். தொட்டு பாரு. பாளையப்பட்டி கே கற்பகம் மாடு.
சண்டை கணதா சண்டை கணதா
எம்எம்ஆர் மணிக்கோனாருக்கு வந்த மாடு. மாடு திருச்சி மாவட்டம் திருநெடுங்குளம் சிவான மாடியா. திருச்சி மாவட்டம் திருநெடுங்குளம் சிவான மாடு. மாடை தொட்டு பாரு. அருமையான மாடு. அடாடாடா அழகுன்னு மாடு அழகு, உன் வளர்ப்பும் அழகு. மாடு வெற்றி பெற்றிருந்தன. மாடு வெற்றி பெற்றது. அண்டா வாங்கிக்கிறேன்.
மூளை நிக்கிறான் பாரு அப்பா.
மாட்டை தொட்டு பாரு.
பைசலே
ஏய் மாடு மாடு.
மணிக்கோனார் மாடு முடிஞ்சா புடிச்சு பாரியா. அடாடாடாடா அண்ணே மாதிரியே மணி மணியாட்ட மாடு போடியா. மாடு வெற்றி பெற்றது. அண்ணே மாடு சிறந்த சுத்து மாட்டுக்கு நமது புதுக்கோட்டையினுடைய வடக்கு மாவட்ட செயலாளர் கே கே சி வழங்கக்கூடிய ரொக்க பரிசு காத்திருக்கிறது. திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வடக்கு அண்டா கொடுக்கணும் சரியான அண்ணே பாஸ்கரனே பாஸ்கரனே ஓரத்துல இந்த மாட்டு கேட்டாக்க மாட்டோம். மங்களாம்பட்டி லோகேஷ் மாடு. யாரு மாட்டுக்கு உரிமை அண்ணா மக்கிய இந்த பரிசு தானே வாங்கிறேன். மாவட்ட மாடு தளபதி தொட்டு பாரு மாட்டேன். அடாடாடாடாடாடா மல்லிகைப்பூ சுத்தி விளையாடுதியா.
ரைட்டியா. மாட்டின் பெயர் தளபதி. மாவட்ட செயலாளர் கூடிய சிறப்பு ரொக்க பரிசு இந்த மாட்டுக்கு. வீரசிங்க நாட்டை சேர்ந்த சப்பானிப்பட்டி கோபி பிரதர்ஸ் மாடு. மாட்டின் பெயர் தளபதி. பேரிகார்டு பின்னாடி உடைச்சிட்டாங்களாண்ணே. அண்ணே
மாடு மாடு வருது பாரு.
அண்ணே பின்னாடி கமிட்டின்னு சொல்லிட்டு பேரிகார்டை உடைச்சிட்டு மாட்டை ஏத்துறாங்களா? கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்கண்ணே.
மாடு வருது பாரு, மாடு வருது பாரு.
சிவப்பட்டி சுப்பையா போனார் மாடு. சண்டியர் பாக்கியராசன மாடியா தொட்டு பாரு. ஆ, ஒரு ஆள் ஒரு ஆள் ஓட்டு, ஒரு ஆள் ஓட்டு. ரைட்டு. வீர கமிட்டி வெளியில வா. அண்ணா, கமிட்டி கூட வெளியில வா.
வருது பாரு, ரெண்டு மாடு வருது.
திருக்கோகர்ணம் இன்ஸ்பெக்டர்.
ஏய் யாரா அவன் கல்ல ஏதோ.
இப்ப வர்ற மாடு ரோலெக்ஸ். கொஞ்சம் கரெக்டா பேப்பரை மட்டும் கொடுங்கண்ணே, அதானே ரொம்ப முக்கியம். பெயர் முருகேசன் மாடு. மாட்டின் பெயர் சேது. அண்ணே கழுத்துல கயிறு எல்லாம் கட் பண்ணி விடுங்க.
தம்பி இந்த வாழைத்தாரை எடுத்து வெளில போடுப்பா.
புல் வயல் முருகேசன் மாடு. வீரர் வெற்றி பெற்றார். புடிக்காரனுக்கு ராஜாண்ணே வழங்க வெள்ளி காசு வந்து வாங்கிக்கோ தம்பி. சிவப்பட்டி ராஜாண்ணே வழங்க வெள்ளி காசு. புடிக்காரன் வந்து வெள்ளி காசு வாங்கிக்கோ. இந்த வெள்ளி காசு வாங்கிக்க.
தயவு செய்து அந்த பேருக்கு அண்ணன் கீழே இறங்க. டேய் கீழே விழுந்தாங்கன்னா கீழே இறங்க. பேருக்கு அண்ணன்
சிறந்த மாடு. மாடு வெற்றி பெற்றதானே. மாட்டுக்கு அண்டா கொடுங்க. மாத்திராமட்டி மாட்டுக்கு அண்டா கொடுங்க. கீழே சுப்பிரமணியன் மாடு ரெட் அலர்ட்டுங்க. ரெட் அலர்ட். அடா அடா ரெட் அலர்ட் ரெடி அலர்ட்டா போட்டாரியா. மாடு வீரர் வெற்றி பெற்றார்.
உள்ள டேய் உள்ள
வீரனுக்கு அண்டா கொடுங்க. வீரனுக்கு ஐயா. ஊராட்சி மன்ற உறுப்பினர் சிவப்பட்டி கணேசன் மாடு. சிறந்த மாடு விளையாண்டுச்சுன்னா மாடு வழங்கக்கூடிய ரொக்க பரிசியா. அண்ணன் ராஜா வழங்கக்கூடிய சிவப்பட்டி ராஜா வெள்ளிக்காசு.
டேய் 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 கொல்ல போற மாதிரி உன்னை கையை காட்டிக்கிட்டு இருக்க மாட்டுக்கு மாட்டேன்.
பாத்து பாத்துங்க பாத்துங்க. வீரர் வீரர் வெற்றி பெற்றார் சார். அந்த அந்த பையனுக்கு இன்ஜுரி பண்ண சொல்லுங்க. ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ண சொல்லுங்க.
ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ண சொல்லுப்பா, ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ண சொல்லுங்க.
மல்லிகை சந்திரன் மாடியா. ஒரு ஆள் ஒரு ஆள் ஓட்டினாதான் மாடு வெற்றி பெற்றிருப்பான். எப்பா எல்லை கூட வரைக்கும் ரெண்டாள் தொட்டீங்க, வாய்ப்பு இல்ல. மாடு வெற்றி பெற்றது. அண்ணா இந்த சின்ன பசங்க வெளில போங்க. தயவு செஞ்சு கொஞ்சம் ஆஃப்டர் புடி. நல்ல முயற்சி. ரைட். வாழ்த்துக்கள். வீரர் வெற்றி பெற்றார். அண்ணா வீரருக்கு அண்டா கொடுங்க.
தம்பி அந்த மாடை யாருப்பா மறிக்கிறது?
அந்த வேற மாடை போல மறிக்கிறேன். ஏன் அடிக்கிற வர மாட்டேன். ரைட். அடுத்து அண்ணா அண்ணா ரெண்டாவது மாடு. அண்ணா வாடி வாசல் லைன்ல விடுறாங்க. ரெண்டாவது மட்டும் உள்ள விடுங்க. நிறைய பேரை உள்ள விடாதீங்க.
ரோஸ் கலர் டவுசர் டேய் டேய் ரோஸ் கலர் டவுசர்.
தொட்டு பாரு. மாடு வெற்றி பெற்றது. மாட்டுக்காரங்க அண்ணா கொடுங்க அண்ணா.
ஐயோ பாய போகுது.
ஏ கே சிவப்பட்டி கண்ணன் கவுன்சிலருக்கு வந்த மாடு. தோண்டாம்பட்டி பி ஆர் சரவணன் தொண்டைமான் மாடுங்க. தோண்டாம்பட்டி பி ஆர் சரவணன் தொண்டைமான் மாடு.
அதான் ரொம்ப அநியாயம்.
மாட்டின் பேர் டாடி. எஸ் எஸ் சுதாகர் ஒட்டமுண்டார் மாடு. அடா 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 அடா. மாடுனா இப்படியா இருக்கணும். மாடுனா மாடா. Silent killer, silent killer.
மாட்டை ஓட்டுற அந்த மில்லர் யாருன்னு பாப்போம் ஐயா. சைலண்ட் கில்லர் அண்ணா கொஞ்சம் தள்ளி போயிருங்க. ரவி வாங்க
அழகு மரம், அழகு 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 மரம், அழகு மரம்.
மாடு சைலண்ட் கில்லர் போலீஸ் என்ன மாடு உள்ள நிக்குது. அடாடா என்ன மாடியா, ராவித்தள்ளு நடுத்தள்ளு வலைத்தள்ளு பத்து கொள்ளு வச்சு வளர்த்த மாடியா, நல்ல விளையாடுதியா. மாட்டுக்கு அண்டா மாடு வெற்றி பெற்றது. போலீஸ் மாடு வெற்றி பெற்றது. அண்ணா பரிசு கொடுத்துருங்க, மாட்டுக்கு அண்டா கொடுத்துருங்க. சூப்பர் மாடு.
சே ஐயோ பாயுது.
சிவப்பட்டி ஏ கே வீரமணி என்ன மாடு சிறந்த மாட்டுக்கு சிறந்த மாட்டுக்கு சிங்கப்பூர் எதுக்கு பாருக்கிறியா?
மாடு
கேட்டு மாடை கட்
ஏய் மாடு வருது,
நிறைய பேர் வந்தா பிரைஸ் கிடையாது. மாட்டோட மாட்டோட உரிமையாளர்கள் சிவப்பட்டி அஞ்சா நஞ்சம் பெங்களூருக்கு தலைவா தலைவா அட்லீஸ்ட் கோஆபரேட் பண்ணு தலைவா.
மாடு வருது, மாடு வருது பாரு,
தொழிலதிபர் வீட்டுக்கு வந்த மாடு
சூப்பரா வருதியா மாடு.
மாடு வருது, மாடு வருது வாங்க.
சிறந்த மாடு மாடு வெற்றி பெற்றது.
டேய் யார் மாறாங்க? நீ உள்ள வந்து. டேய் நீ வெளிய வாடே தம்பி.
வடசேரிப்பட்டி வந்த சோழாபுரி அஜித் குமார் மீச சபியுல்லா மாடு அமரன் வீரா வீர விளையாட்டு பறவை வம்பன் சோழபுரி அஜித் வந்த மாடு திருவப்பூர் புன்னவையில் பாலா மாடு கோளாறு வரலாறு வெற்றி பெற்றது. அண்டா வாங்கிக்கங்க, அண்டா வாங்கி. எஸ் ஆர் எம் தொழிலதிபர் சார்பாக வந்த மாடு. இந்த மாட்டிற்கு கட்டிலு நல்லா விளையாடுச்சா மாட்டு கட்டிலு. சேலம் மாவட்டம் உனிபுரம் கே எஸ் ஆர் எம் கஜா தொழிலதிபர் சார்பாக வந்த மாடு. மாடு சிறப்பு ரொக்க பரிசு. பசங்க தள்ளி போயிருங்க, தயவு செய்து தள்ளி போனதான் பரிசு. சிங்கப்பூர் ராஜா வழங்க வெள்ளிக்காசு இந்த மாட்டு காத்திருக்கு. மாடு விளையாண்டா பள்ளிக்கட்டு பகவானுக்கு அடே அப்பா சிறந்த மாடு உள்ள நிக்குது. பகவானை பிடிக்கிற அந்த வீர மர வீரர் கில்லர் மாறிக்கு வந்த மாடு. மாட்டின் பெயர் பாரதி. பாரதி நீ பாய்க்கான பாப்போம்யா.
டேய் மாடு ரிட்டனு.
சார் மூர்த்தி மூர்த்தி ஒத்துழைப்பு குடியா, ஒத்துழைப்பு குடியா, ஒத்துழைப்பு குடியா, போயா வெளில போ, வெளில போங்க. ஏய் மாடு மாடு தினையக்கூடிய ஆறுமுக மாடு கருப்பு உள்ள நெருப்பாட்டம் பாயுது. மாட்டை தொட்டு பாரு. மாடு வெற்றி பெற்றா மாட்டுக்கு அண்டா. மாவட்ட செயலர் வழங்கக்கூடிய மாடு சிறப்பா விளையாண்டா சிறப்பு ரொக்க பரிசு காத்திருக்குது. சிங்கப்பூர் ராஜா வழங்கக்கூடிய வெள்ளிக்காசு காத்திருக்கு. மாடு விளையாட்டானே அந்த பரிசெல்லாம் அப்புறம் என்னைய கூட சொல்லக்கூடாது. ஆ நல்ல ஒட்டு நல்ல முட்டு அடாடாடா மாடு நல்லா மாடு கட்டிருக்கியா, மாடு வெற்றி பெற்று ஆர்டிஓ சொல்லிக்கிட்டே இருக்காரு. அண்ணே ஃபாலோ பண்ணுங்கண்ணே. அண்ணா பரிசு வாங்கி பரிசு வாங்கி மாடுக்காரங்க பரிசு வாங்கி. அண்ணா அடுத்த பேப்பர் கொடு, அடுத்த பேப்பர் கொடு.
அடுத்த களமாவூர் அண்ணா நகர் ஸ்ரீ பாதிரி கருப்பர் கோயில் காலை. களமாவூர் அண்ணா நகர்.
அப்பா பாலாடி கருப்பு கோயில்
சூப்பர் ஜம்பிக்கு அடடா மாடு வெற்றி பெற்றதுயா. பாதிரி கருப்பர் கோயில் காலை வெற்றி பெற்றது.
அவன் கவரு போறான் போய்.
திருப்பூர் மணிமுத்து மாடு கலவரம்.
ஏய் சூப்பரா வருதியா மாடு.
மாவட்டம் வில்லியநல்லூர் ஆர் வி விஜயகுமாருக்கு வந்த மாடுப்பா. ஆர் வி விஜயகுமார் மாடு.
அழகு மாடியா.
மாடு மாடு சிறப்பா விளையாடி சந்திரனுக்கு வந்த மாடு.
ஏய் மாடு வருது, சேஃப்டி இல்லப்பா. டேய் தம்பி மாடு வருது.
சோக்காளி செல்லப்பிள்ளை பேடி காலை. எப்பா, மாடு வச்சிருக்காங்க, தள்ளி போயா. உன் மாடு
நிக்கட்டுன்னு தான் இருந்தாலும் பார்த்தேன்.
ஏ அடிங்கடா லூசு பயலுகளா, முகரைய பாரு, கயிறு அடிக்கிறாங்க.
போட்டுறா, அவ்வளோதான்டா அவ்வளோதான்டா. அட்ரா சிங்கம்.
ஏய் மாடு வருது.
கல்லுவயல் பால்ராஜா மாடு வடசேரிப்பட்டி கஞ்சி கார்த்திக் வந்த மாடு மாடு வெற்றி பெற்றது. மாடு வெற்றி பெற்றது. வெளியே போனானே கட்டப்பட்டு ஆலமரத்துல படுத்து தூங்குறேன். திருப்பட்டி செந்தில் முருகனுக்கு வந்த மாடு முத்துக்கோம்பட்டி கே எஸ் ஆர் சந்திரசேகர் மாடு ரெட்டுப்பா ரெட்டு மாடு ரெட்டு கொத்து பாரு மாடு ரெட்டு. நல்ல ஒட்டு. டி ஆர் கணபதி நினைவா மாடுபிடி வீரர் மூளை முருகானந்த மாடு. மூளை என்கிற முருகானந்தா சிடி ஸ்கேன் பார்த்து கண்டுபிடிச்சாங்க. மூளை என்கிற முருகானந்த மாடு.
மாடு
மாடு ரொம்ப உள்ள கிடக்கு, பின்னாடி கிடக்கா.
தள்ளி போங்க, தள்ளி போங்க.
சூப்பர் மாடியா.
ஏய் அஞ்சு விரல் மோதிரம் தள்ளி போயா. ஐயோ
சரி சரி சரி, அவனுக்கு பின்னாடி தான் நிற்கிறான்.
பேர் கொடுங்க, பேர் கொடுங்க. அண்ணே பேர் கொடுங்க.
கவனமா போப்பா, கவனமா போ.
ஆ தள்ளி போங்க, தள்ளி போங்க.
முகரைய பாரு, கயிறு அடி வர
இல்லை ஒரு கம்புலே போறான்டா குருட்டு புண்டை.
அல்ல சீட்டு வருதியா.
White rose white rose.
போறது இதுக்கு படுத்துற பாட பாரு. ஏய் தள்ளி போற, தள்ளி போற, ஏய் தள்ளி போற.
ஆஹா
அடாடாடாடா, அருமையான ஓட்டு. ஐநூறு ரூபா பரிசியா.
அவுக்கவே இல்லடா.
ஐநூறு ரூபா அண்டா. ஆ பவுடரு.
ஏய் நாய் வருது பாரு மாட்டலாம்.
ரமேஷ் பிரதர் ராஜேஷ் மாடு மாட்டின் பெயர் பொற்பனையான். புதுக்கோட்டைக்கே பெருமை சேர்த்த பொற்பனை கோட்டை. அந்த பொற்பனை கோட்டையினுடைய பெயர்
ஆ
திருவேங்கவசல் சிலம்பத்தேவர் கோயில் மாடு
அடிக்காமட்டாங்க, அடிக்க மாட்டாங்க.
மாடு வருது, சேஃப்டி இல்லப்பா.
அவன் கயிறு பிடிக்கிறதா சரி.
மாடியா புறக்கரை பண்ணை சத்தியவன மாடு. மாடு வெட்டி பெற்றா மாட்டுக்கு அண்டா,
இல்லை அவரை உட்கார சொல்லு, போ சொல்லு.
அண்ணா
போடாமட்டாங்க, இவங்க போடாமட்டான், கவர் போடாமட்டாங்க, மாடு போயிடும்.
அந்த எந்திரத்துல ஏறி நிக்காதீங்கப்பா.
என்ன சொன்னேன் நானு? வர்றா
ஆய்
காசிக்குமார் மாடுப்பா. மாடு வெற்றி பெற்றது.
அழகா இருக்கியா?
வாலியம் முடியா வெந்தயம் ராயனா முடியா.
தவிடு தண்ணி வச்சு தரமா மாட்டை வளர்த்திருக்காரியா. மாடு வெற்றி பெற்றதியா. அண்டா வைங்க அண்ணே. அண்டா அண்டா வைங்கயா. சோப்பட்டி எம்பிகே ரங்கராஜ் சார்பா, அண்டப்பட்டி எம்பிகே ரங்கராஜ் சார்பா கிழவர் பழனிசாமி என்ன மாடு வீரப்பன். சந்தனம் மணக்குது, குங்குமம் மணக்குது, சத்தியமங்கலம் காட்டுக்குள்ள மட்டும் இல்ல வடசேரிப்பட்டிகளையும் மணக்குமியா. வீரப்பன் உள்ள நிக்கிறாயா, தொட்டு பாருங்க. ஆடாடாடாடாடா, அந்த கழுத்து கயிறை மட்டும் வெட்டி விட. மாடு மாடு சலங்கையோட ஜல் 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 ஜல்னு போறியா. மாடு வெற்றி பெற்றதியா. அண்ணே மாட்டுக்காரங்க அண்டா வைக்கிறேன். அண்ணே சூப்பரா எழுதிருக்காங்க, கிருநூறுன்னு எழுதிருக்காங்க.
இதுனே மாடு
வடசேரிப்பட்டி ஆர்கேஎம் சித்ரா ஹோலோ பிளாக் ஹோலோ பிளாக் முத்துக்குமார் வீட்டுக்கு வந்த மாடு. லட்சுமணப்பட்டி விஜய் மாடுப்பா. ஏடிகே நகர் பாலா பிரதர்ஸ் விஜய் மாடு. கொஞ்சம் லக்கிய வந்து ஓங்குங்க, அப்புறம் உடம்பெல்லாம் வீங்க.
அடுத்து அடுத்து நம்ம மாடு தானே நல்லா பிடிச்சுனே.
சிவப்பட்டி ஆறு கருப்பையாவுக்கு வந்த மாடு.
இங்கே தான் வருது வேலை. ஒதுங்க ஒதுங்க.
தட்டாம்பட்டி தொட்டிச்சி அம்மன் டிராவல்ஸ். மாட்டின் பெயரு ஒயிட்டியா. மாட்டின்
மரம் தானே.
சரி, கொஞ்சம் சீட்டை கொடுங்க, சீட்டை கொடுங்க. ஐயா ஐயா எல்லாரும் நீட்ட மறப்போம், சீட்டை பார்ப்போம் சொல்லுங்க. கொத்தமங்கலப்பட்டி நற்கடல் புவனேஷ் மாடுப்பா. கொத்தமங்கலப்பட்டி நற்கடல்
வருதியா மாடு?
பிச்சை முத்துக்கு வந்த மாடு. தஞ்சாவூர் மாவட்டம் ராயமுண்டான்பட்டி கார்த்தி ஆனந்த் மாடு கொம்பன். கார்த்தி ஆனந்த் மாடு கொம்பன். மாட்டின் உரிமையாளர்கள் கொஞ்சம் தள்ளி போங்க. அப்படி போங்க, லெப்ட்ல போங்க, அங்க போங்க. நல்ல மாடுனா விளையாடுங்க. சூப்பர். பாத்து பாத்து ஆள தூக்கியா. பிளிக்ஸ் நண்பர்கள் பொறுக்கை.
பாயுதியா மாடு?
அண்ணே இந்த ரா போடணும்னே. தமிழ கொஞ்சமாச்சும் வளர்க்கணும். ஆங்கிலத்தை வளர்த்த அளவுக்கு தமிழை வளர்க்காம விட்டீங்க. பொறுக்கை இந்த ரா போடணும். ரகா வரணும்.
தள்ளுங்க, பாய போகுது மாடு.
சிறந்த மாடுபிடி வீரர்கள், சிறந்த மாடு. ரைட், ஒரு ஆள் ஓட்டியா?
குத்து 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 வாங்கண்ணே குத்து.
ஒரு சூப்பர். நல்ல முயற்சி, நல்ல மாடு, நல்ல மாடு. அடுத்த ஓட்டு அருமையான ஓட்டா இருக்குமா? திறமையான ஓட்டு. சிவப்பட்டி ஜி வெங்கட் வந்த மாடு. தொண்டைமான் விடுதி பாக்கியராஜன் மாடுப்பா. அண்ணே கழுத்து கையில விடாத அண்ணே, கழுத்து கையில வெட்டி விடானே. அண்ணா வாங்கிக்கிறேன், அண்டா வாங்கிக்கிறேன். குருமப்பட்டி கணேசுக்கு வந்த மாடு. கூத்தசார் சுதந்திரன் மாடியா. சிவப்பட்டி ஊராட்சி மன்ற உறுப்பினர் சி கணேசன் அவர்களுக்கு வந்த மாடு. தொண்டைமான் விடுதி பி ஆர் பரமசிவம் பிஜேபி ஒன்றிய இளைஞரணி செயலாளர் மாடு. திருவப்பூர் நெய்யர் நினைவு மாடு. திருவப்பூர் அன்பு தம்பிகள், அன்பு தம்பி
சூப்பரா வருதியா மாடு.
சிவப்பட்டி ரங்கசாமி மாடு சின்ன அவர் கத்துறத பாருங்க. ஆய் எப்பா அணி வரலப்பா, மாடு வரலாம் போங்க. வடசேரிப்பட்டி தாவூது மாரிமுத்து கண்ணீர் மளிகை கடைக்கு வந்த மாடு. மஞ்சப்பேட்டை கதிரவன் மாடு. அமுக்காதி அமுக்காதியா. வடசேரிப்பட்டி சாந்தி சங்கரே சுப்பிரமணியம். அந்த பையன் ஆஸ்பத்திரிக்கு அனுப்புங்க. சந்திரசேகர் வந்த மாடு. கோவில்பட்டி கிள்ளனூர் மிராசு ஏ சிவத்தக்கு தொண்டையாக வந்த மாடு. ருத்ரா.
சோகூர் குமார் மாடுப்பா. மீண்டும் புல்லட் பாண்டி, மீண்டும் புல்லட் பாண்டி, மீண்டும் புல்லட் பாண்டி. அண்ணா வடசேரிப்பட்டி ஆறு பழனி எக்ஸ்பிரஸ் பண்ணாரு மாடு தாயிப்பட்டி சப்பானி கருப்பர் கோயில் கலங்க. தாயிப்பட்டி சப்பானி கருப்பர் கோயில் கலங்க தொட்டு பாரு. சும்மா சார மாட்டா நெளிஞ்சு போகும். தொட்டு மகேந்திர அவர்களுக்கு வந்த மாடு சாந்தகுடிப்பட்டி ஆட்டி தங்கராஜ் மாடு. மாட்டின் பெயர் அதிபதி. அண்ணா இந்த காவல்துறைக்கு கொஞ்சம் வாட்டர் பாட்டிலாம் கொடுங்க. அரசு துறை சார்ந்த அதிகமான பொறுப்பு. எக்ஸ் ஒன்றிய கழக செயலாளர் கல்லம்பட்டி கே ஆர் முத்துக்காலன். அண்ணன் முத்துக்காலன் மாடு தொட்டு பாரு. முத்துக்காலையா போறியா? முத்துக்காலன் மாடு. தஞ்சாவூர் மாவட்டம் Pudukkudi ex councillor S Natarajan வீசண்டார். பாசமுள்ள பயலுக ஜல்லிக்கட்டு பெரிய நொங்கு பயலுகடா. அது மாதிரி பாசமுள்ள பயலுக ஜல்லிக்கட்டு பேரவை. வடக்கு ஆளு கிட்ட என்ன பரிசு கொடுக்க மாட்டேன்.
அதனால உட்காந்து போய் டாடா இதுல இருந்து
தலைவா மத்திய அடி எரியாது தலைவா. ஆளு கண்ணில் போட்டுச்சுன்னா அவஞ்சி போயிடும். வாசலுக்கு போனா கூட எடுக்க முடியாது.
இரு இரு வீடியோ தள்ளு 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 தள்ளு.
செய்து கொண்டிருக்கக்கூடிய தமிழன் ட்ரெண்டிங் சேனலுக்கும் ஆர்ஜே சேனலுக்கும் உளப்பூர்வமான வாழ்த்துக்கள். சிவப்பட்டி சுப்பையா வந்த மாடு காட்டுக்கோட்டைப்பட்டி கண்ணன் மாடு. காட்டுக்கோட்டைப்பட்டி கண்ணன் மாடு. அருமையான ஓட்டியா, சூப்பர் வீரையா.
ஏய் மாடு வருது, ஏய் மாடு வருது, ஏய் சேஃப்டியா இல்ல.
கண்ணபுரம் மாரியம்மா என்ன வீரம்மா. சீட்டை கொடுங்க, சீட்டை மறந்துருங்க, சீட்டை கொடுங்க. மங்களத்துப்பட்டி ஆறு பால்ராஜ் பாலன் இருக்கிறார் தளபதி.
இங்க டோக்கன் இருந்துச்சுடா.
மாட்டின் பெயர் அதிபதி.
டோக்கன்லாம் இருந்துச்சு, இப்போதான் கொடுத்தேன் வேற ஆள்கிட்ட.
தட்டி போங்கய்யா, தட்டி போங்கய்யா. உங்க ஒற்றுமையை பாராட்டுறையா. உடையில உள்ள மாதிரி நடையில இருக்கணும்யா.
ஏய் மாடு வருது, சேஃப்டியா இல்ல. ஏய் கவரை பிடிச்சிருக்காத.
மாடு வெட்டி பண்றதியா பறிச்சு கொடுக்க மாட்டேனே.
மகேந்திரன்
எல்லாரும் கஜா தொழில் வந்த மாடு மாட்டை பிடிச்சா கட்டு ஐம்பதாயிரம் குல புடியக்காரன். நான் பிறந்த மண்ணோட புடியக்காரன்.
சூப்பராக இருக்குது.
கட்டில வாங்கிப்பா. எஸ்ஆர்எம் கஜா தொழில் வந்த மாடு மாட்டை பிடிச்சா கட்டி சிவா நினைவாக திருவேங்கவாசல் கணேச பிரகாஷ் ஊரு மிரா சொல்லுங்க ஐநூறு ஆம்பியா.
அது பாயாதியா ஓடிரியா.
முருகேஷ் ஊரு மிரா சொல்லுங்க ஐநூறு வாங்கிக்க.
காத்து பறந்து வருது மாடு.
உப்புப்பட்டி எம் எஸ் அருள் மாடு.
ஏய் மாடு வருது, சேஃப்டியா இல்ல. ஏய்
ஏய் கயிறு யாரு சூப்பராக அடிக்கிறா.
மாடு வெற்றி பெற்றது. மாடு வெற்றி பெற்றது. மாடு வெற்றி பெற்றதுயா. காட்டு வாசி வெற்றி பெற்றுச்சு.
இதோ பாயா போகுது. நொண்டுது நொண்டுது மாடு நொண்டுது.
சிவப்பட்டி மாறி மதியம் வந்த மாடு. இதே கடுபடி தங்க கருப்பியா மாடு. மாடு வெற்றி பெற்றது.
செட்டு கயிறு போச்சு.
மாடு வருது, ஏய் மாடு மாடை மறிக்காத. மாடு வருது, சேஃப்டியா இல்ல.
வந்த மாடு ராஜமைய தளபதி விஜய் மாடு.
மாடு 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 பின்னாடி.
ராஜேந்திரன் மாடியா, கல்லூர் ராஜேந்திரன் மாடு.
மாடு வருது சேஃப்டியா பாப்பா. ஏய் ரோட் கலரு.
அழகு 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 அழகா போகுது.
ஏய் மாடு வருது சேஃப்டியா வந்து. ஏய் மாடு வருதா? டேய் தலப்பா கட்ட விடு. ஓடு
அடைக்கல பூசாரி மாடியா. அண்ணே அமுக்காதே அண்ணே, அமுக்காதீங்க.
தம்பி வீட்டுக்குள்ள போயிடுச்சு. அந்த அந்த வெளில மேட்ல ஏத்துப்பா. போயிருக்காங்க மேட்ல ஏத்து. வீட்டுக்கு வீட்டுக்குள்ள போயிடுச்சு. ஊருக்குள்ள போய்
அண்ணே முப்பத்தாறுக்கு அண்டா கொடுங்க. அண்டா வரேன் பாருங்க. துப்பாக்கி கேள்விப்பட்டிருக்கியா? அட்ட டைம்ல பதினெட்டு புல்லட் சட்டுன்னு பாயா. சூப்பர் மாடியா. காவல்துறை மாடுனா காவல்துறை மாடுதாயா. மாடு வெட்டி பெற்றது. மாட்டுக்கு அண்டா கொடுங்க, மாட்டுக்கு அண்டா கொடுங்க. பாய்தியா அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றது. இடத்துக்கு வந்த மாடு ராப்புசல் எம் சி விக்னேஷ் மாடு. சின்ன குரூப் சின்ன குரூப் எஸ்ஆர் மச்சா சொல்ல வெயில்
ஏய் மாடு வருதா?
நம்பர் ஆறுக்கு அண்டா கொடுங்க.
கருப்பர் கோயில் மாடா ஊக்கணும்.
எம்கேபி பிரதர்ஸ் மாடுங்க.
ஏற ஏற ஏற.
என்னைய பாருங்க, குடும்பத்துல கொடுங்க. மாடு சிறப்பான மாடு, தரமான மாடு, நெருப்பான மாடு. அந்த தங்கத்தை தூக்குங்க ஐயா.
அழகா தலையை கொடுக்குறியா?
வீரனுக்கு வீரன் வெற்றி பெற்றார். பதினெட்டுக்கு பதினெட்டு கொடுங்க, அண்டா கொடுங்க. நம்பர் பதினெட்டுக்கு அண்டா கொடுங்க. நம்பர் பதினெட்டு சிறப்பான நெருப்பான வீரன் அண்டா குடியா. சிவப்பட்டி
மாடு மாடு ரிட்டர்ன் வருது. எதுனா பாரு, இப்படியே பாரு. வேற மாடு ரிட்டர்ன் வருது. பாரு.
பாத்து பாத்து மாடை கட் பண்ணாதீங்க, மாடை கட் பண்ணாதீங்க.
பாத்தப்படாம போடுங்க. நின்றுச்சுடா, பாத்தப்படாம போடுங்க.
அப்பா, உள்ளூர் வீரர் சண்டியர் சிறப்பு. ஏ சார் இறங்குறாங்க, மாடை கட் பண்ணாதீங்க, மாடை கட் பண்ணாதீங்க. காவல்துறை இறங்குறாங்க, மாடை கட் பண்ணாதீங்க. காவல்துறை நிக்கிறாங்க உள்ள, மாடை தயவு செஞ்சு கட் பண்ணாதீங்க.
பண்ணிட்டு இருக்க. வருது.
அண்டாட்டு மாடு தானே இது?
அப்பா, உள்ளூர் வீரங்களாம் சிறப்பா மாடு பிடிக்கிறீப்பா. உண்மையிலே மனம் நிறைந்த வாழ்த்துக்கள். வடசேரிப்பட்டியில கிரிக்கெட் அணி தான் சிறந்த அணி நினைச்சேன். ஆனா மாடுபிடி வீரர் சிறந்த மாடுபிடி வீரர் இருக்கிறீங்க. உண்மையிலே மனம் நிறைந்த வாழ்த்துக்கள் வடசேரிப்பட்டி கிராம பொதுமக்களுக்கு.
ஏ ராஜா, ஏ.
இந்த மேட்ச் முடிக்க.